வாயா போட்டி வச்சுக்கோ.
அந்த காசு வாங்கிடா. உன் அடி வாங்கி வாங்குற அடி அடைய முடியாது.
நீ
ஏய் ஏய் ஏய், என்ன நடக்குதுங்க? இல்லைங்க, என்ன நடக்குதுங்க?
என்ன?
சுபேதைய வெள்ளாட்டுக்கும் பொண்டாட்ட விழுகும்படியான மற்ற நாட்டுக்கு சமம் இந்திய சென்னை மாநகரமா?
ஐயோ உங்களே குப்பனானு
சென்னை மாநகரம் அந்தோரே வாழ வைக்கக்கூடிய சிங்கார சென்னை.
எங்க வாய வைக்குது?
ஏய், கஷ்டமாய் போனா வாழ வைக்கும், ஒண்ணு மாரி பேமானி போனா வாழ வைக்கிறது.
ஆ போ போ. ஆ
அந்த சென்னையிலே இருக்கக்கூடிய உயர் திருவாளர், பழைய வியாபாரி உயர் திருவாளர் என் அன்பு ஐயா, ஐயா பேர் என்னவா?
ஆ ஐயா பத்மநாதன் ஐயா.
பத்மநாபன்.
ஆமாங்க.
பரந்தாமன் பேரை புனப்பெறத்திற்குரிய பத்மநாபன் ஐயா அவர்கள்.
ம்
இதோ
எனக்கு ராஜு பாய் அச்சா காம் கை நை போலோ
ஏய் மும்பை ரிட்டன்.
உன் உடம்பு மேல என்னமோ கேக்குதுன்னு நினைக்கிறேன் நானு.
புஷ்பராஜ்.
இதோ அகடவராய சொல்லி
எத்தனையோ உடம்பு
ஆ ஆ
என்ன சொல்றேன்,
ஒண்ணுமில்லை ஐயா.
ஆ
அகடவராயல் பவனுக்காக பாராட்டி இந்த நல்ல நேரத்தில்,
ஆ இந்த அடிக்கும் நேரத்தில்,
ஆமா, இந்த நல்ல நேரத்திலேயும்
வாங்கும்
ஆ
இந்த உதப்பட்ட சக்கைக்காக
ஆ
ஐயா
நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ
ஐயா ஒரு குடும்பம் சிறக்க எல்லாம் வாழ வேண்டும்.
ஆ
இந்த அகடவராயல் பவன் மனம் மகிழ்ந்து மனம் கசிந்து
ஆ ஆ
ஆ
இத்தனை அடி அடிக்கின்றாரே சூரவேஷக்காரர்
ஆ
அவருக்காக
அப்படி என்று மனம் மகிழ்ந்து எனக்காக கொண்டாடப்பட்டது நூத்தி ஒன்று சுபே. போடு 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 போடு.
சொல்ல நீ ஆ
ஏங்க ஐயா மகாராஜா, நாளைக்கு குழு காசு கட்டணும், கொடுங்க நூறு ரூபாய்.
ஆ? என்ன காசு கட்டணும்?
குழி காசு, குழி குழி சென்ட்ரல் குழு
என்ன புல்லு இதால எவ்வளவு ஆகுது தெரியுமா?
எவ்வளவு கொடுத்துறீங்க?
இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் உத கொடுத்துருக்கு.
ஐயோ ஐயோ
வேணாம், உங்க காசு வாங்க. சித்திரசேனன் மனைவி அழைக்க சித்திரசேனன் மனைவி வரும் விதங்காங்க.
கும்பனி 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 சொல்லு.
பொம்பளை மேலே வருகிறது.
பன்னிரு விழிகளிலே அம்மா பொண்ணு
அறிவாதிய மகிழ்ச்சியாகி போதைய மகிழ்ச்சியாகி ஒட்டவ தினமும் போட்டம் மாதுதான் விலாசம் கண்டு திருதினம் தோத்தரித்து தேவிய சந்தனை காண திருதினம் தோத்தரித்து உம்பரி சமநாடி வருகின்றேன். அம்மா கட்டம் தெய்வம் போட்டாண்டி கட்டம் தெய்வம் போட்டாண்டி கலங்கர ஓட்டாண்டி ஐயோ எப்படி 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 இது எங்கடி கொண்டாந்தீங்க? ஐயோ யாவல விட்டு இருக்காங்களே. ஏய் நாயக்கரா, எனக்கு நடுக்குதுடா, எனக்கு நடுக்குதுடா அதை பார்த்ததுன்னு.
என்னது? ஓ, ஏன் நடுங்குது உனக்கு?
ஐயோ யாவல வந்திருக்குது,
ஆ
ஏங்க
யாவல விட்டுருக்காங்க யாரு?
ஓ,
என்னவா என்னவா அந்த ஆண்டிக்கு?
நீ என்ன எப்படி ஆயிட்டியா உண்மையுமே?
அவன் அச்சி அச்சி எனக்கு பயமா இருக்கு.
ஆ என்னடா பாப்பா வந்துக்குது பொண்ண அண்ணா பாட்டா என்ன பாட்டில் பின்னாடி வருது?
அப்ப பொண்ணை பார்த்தா உனக்கு கிளம்பாதா? பாட்டுடா பாட்டு. ஆ,
வீட்டு பாட்டிலா, பிளாஸ்டிக் பாட்டிலா, பெத்தல பாட்டில்?
அது காலையில நம்ம வேலை, இப்ப பாட வேண்டிய வேலை.
சரிங்க. நான் என்ன குடிக்காரனா?
ஹேய் ஏய்,
ஏய் என்னதான் இங்க காமரா நடக்குது உங்களுக்கு?
அப்புறம் இங்க நடக்கும்.
காமரா கூட காமரா கூடினாலே காமரா இருக்கும்.
ஹலோ ஹலோ, Please தாளம்.
ஹேய், ஆ சரி.
Hello madam, hello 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 madam.
ஐயோ எங்க பரவாயில்ல,
மோடம்
Yes Kusumi மாடமா எங்க ஆயா வீட்டுல இருக்குது மாடம்.
மாடம் எங்கடா இருக்குது? சரி பரவாயில்ல.
டேக்கா வைட்டாங்க.
ஐயோ ஐயோ நல்ல பிள்ளையா இருக்கிறேன்.
நியாயமே என்னங்க இரு குரல் வருது.
ஓய் ஆடுறான் ஆடுறான் புளிய மரத்துல தாடுறான்.
பரவாயில்ல
பார்த்துன்னு தான் இருக்கிறான்.
பாத்து நான் அப்படியே உட்காந்து ஒரு மாதிரி கூட முழுங்க மாட்டேன். வாங்கினே தெரியுமா அடிய
வச்சு வாங்க.
வச்சு வாங்கின பின்னாடி முறிங்க
முண்டை மகன் கால்.
பரவாயில்லையே, நீ நல்லா அடிப்படை எனக்கு எப்படியா தெரியுமே.
அரிப்பள்ளி தேடி அரிய.
ஐயோ
எதையும் சொல்ல மாட்டேன். அடியா மரியாதை கட்டு நாங்க வச்சுக்க. அப்படியே யாருக்கிட்டாங்க வச்சுக்க கோடி தெரியும். பாடு.
அடி தேவடியா.
டேய் மரியாதை கட்டு விடும். சரி, ஒரு பெண் இருந்தால் ஒரு பெண் பார்த்தால் உனக்கு அழகான ஒண்ணும் தெரியும் இல்லையா?
ஐயோ ஐயோ கையில கேட்ட.
ஐயோ ஏன்
ஐயோ கடவுளே, நான் இது கரும் முச்சுவாரே போய்
இப்ப என்ன செய்யற?
தொடாதம்மா. நான் நெருப்பு போறேன்.
எதுக்கு? எந்த கோயிலுக்கு?
ஏசு ஏசுநாதர் கோயிலுக்கு
ஹேய்,
இயேசுநாதர் கோயிலுக்கு நெருப்பு எரிக்கிறாங்க.
காப்பு கடிக்கணும் பாரு.
என்னடா ஏணி ஏறுற மாதிரி சொல்ற?
காப்பு கடிக்கணும்னா காலைல இயேசுநாதர் கோயிலுக்கு போய் நெருப்பு மறிக்க போறோம்.
அங்கே போய் நெருப்பு எரிக்கிறாங்க.
ஏன் மறிக்க மாட்டாங்க?
போற வழியில
ஏய்
போற வழியில இயேசுநாதர் கோயில், திரௌபதம்மா கோயில், முருகர் கோயில், எல்லா கோயிலும் கலந்துக்குது.
சரி போகணும்.
அந்த வழி தான் போகணும். அதனால ஸ்டார்டா சொன்ன நெருப்பு மறி.
பரவாயில்லையே, பரவாயில்ல கண்ணு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய் ஏன் என்னை பார்த்தா உனக்கு ஒண்ணும் தெரியலையா?
Please you marriage you marriage
ஏய் அறியாத பொண்ணு மாதிரி இருக்குது.
ஐயோ கிழியும் பாரு வேலையும் பாருடா.
oh my God.
கிழி வேலையும் பாரு வேலையும் பாரு.
இருக்காமியா?
என்ன பண்ண போற?
ஏமா சொன்ன மாதிரி ஏதோ வியாபாரம் தான் விட்டுக்கிறான்.
என்னம்மா உங்க வீட்டுக்காரனுங்க ஏம்மா நல்லா இருக்கு தம்பி.
இருப்பா இருப்பா.
உங்க வீட்டுக்காரன் மலையனூருக்கு எட்டுன்னு வா.
ஏன் என்ன?
எதுக்குடா
அவன் கைப்புல அதை பார்த்தான் பயந்துச்சு போட்டு அனுப்புறான்.
ஐயோ நான் டெய்லி தானே சுத்தி பாடுறேன் தம்பி.
என்ன தேடிங்க தேவ குளத்துக்கு ஒரு போ.
தாசி எங்க பஸ் சாப்பிடுறது?
இரு உங்க அட்டமா அதான் நடிய பாரு மன்மத குஞ்சாட்டம் அவருக்கு.
ஐயோ என்னடா எங்க வீட்டுக்காருக்கு அழகு இல்லையா?
ஐயோ அவரு ஐயோ கேள்வி பேண்ட கை கூட என்ன
ஐயோ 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 அக்கா பத்து பேர் ஏன் ஓடியாங்களா?
ஏண்டா உன் பாடைய கலப்பாண்டா.
சக்கரமாக்கி என் மூ ஆம்பளை அடிக்கிறான்.
பத்து பேர் ஏன் உங்க வீட்டுக்காரன் ஒதுக்கிறதுக்கா
யார் அவங்க எங்க வீட்டுக்கார மேல கை வைக்கிறவங்க?
சொன்ன எங்க அக்கா மாத்தா அவனை கிளம்பிடுவாங்க. திருப்பி கிளம்பிடுவாங்க.
அம்மா நான் இருக்க பார்த்து ஒருத்தங்க கை வைக்க விடுவனா?
இனியா வீட்டுக்காரன் ஒரே ஆம்பளையா இருந்தா
உன்னைக்கு என்னதான் பண்ணுவேன்னு தெரியாது.
ஆ
அவன் வேஷம் காட்டு இந்த ரோட்டு பக்கம் வழி சொல்லு. நான் இந்த ஊர்ல எங்க அக்கா மாதிரி என் மாமாருங்கன்னு சொல்லி அவன் பொறுப்பு எடுக்கல.
உன் மாமு மாறு, அம்மா மாறு, ஆயா மாறா. அதெல்லாம் எப்படா இருக்குது?
மயில் இருக்குது.
ரஷ்யோடு
Hello madam, please song please me.
ஐயா
ஒரு ஒரு மயில் ஆட வேண்டும் என்றால் ஒரு கோயில் என்ன செய்ய வேண்டும்?
ஆ நான் பாடணும்.
என்ன பண்ணணும்?
ஆ
பதினாறு வயது தொடங்கி பதினாறு வயது தொடங்கலையே, இது லவ்வ பத்தி பேசு. வயது வந்த அண்ணனை
ஆமா
காட்டி பாடு.
ஆமா, நானும் போட்டதான் போ.
என்ன என்ன பார்த்த உடனே மொட்டை பஸ் கிளம்பி போறாரு.
இப்ப என்னடா இப்ப யார் என்ன அவருக்கு
அது ஏதோ ஞாபகம் எடுத்துன்னு போறாரு.
என்ன ஞாபகம் இருக்கு?
ஏன்னா பத்து ரூபாய் கொடுத்துட்டு போ,
எதுக்குடா?
எதுக்குடா?
என்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஏய்
ஐயோ, இப்ப நீ இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலடா.
சரி, என்ன பாட்டு பாடா? அதான்டா புடுக்கு எனக்கு இல்லை, நீ எப்ப பார்த்த?
ஐயோ, எனக்கு பிடிக்கல இந்த பாட்டு.
இந்த பாட்டை எப்படி இல்லையா?
ஆமா,
நான் இது நான் என்ன பாட்டு பாட்டு உங்களுக்கு நல்லா நீங்க ஆடணும்.
ஆ நல்லா ஆ
இது சும்மா சாங்ஸ் டான்ஸ்
ஏய்
பரவாயில்லையே,
பா நீங்க ஆடுவீங்களா?
ஆ
ஆடுங்க.
ஆ ஆ உங்களை கண்டா வர சொல்லுங்க.
ஆடு ஆடு தேவையா முடியா
ஏய், அது என்ன பாட்டு தெரியுமா?
இரு வாரா. அவன் என்ன சொல்றான்?
ஏய்,
உம்மால கண்டா வர சொல்லுங்க.
அது உங்க அம்மால கூட்டமா?
ஏய், உங்களை பணத்துக்காக என்ன மறந்து அவங்களோட போனீங்க.
இப்ப அவன் எப்படி பாடுறான் பத்தியா? யாரு பணத்துக்கு வந்து இவன் கூட போனா தொட மாட்டாலும் அடிப்பேன். அது யாருக்கிட்ட வச்சுக்க அந்த வேலையில. ஐயோ, மூஞ்ச பத்தி அடி இவனுக்கு.
சீ சீ சீக்குன்னு ஓச்சி தலைவர் அடிக்காதியா? அடிக்காதண்ணா அடிக்காதண்ணா, நான் பேசின்னு தானே
என்ன பண்ண போறீங்க?
அதானே.
பணத்துக்காக அவங்க கூட போற நியாயமா?
ஆ அதானே.
எப்படா அவன் பணம் கொடுத்தா நான் போனவன் கூட.
பணத்துக்காக என மறந்து அவங்க கூட போனியே.
ஆ
ஐயோ,
தங்கமான குணம் இருந்தோம் அவங்க கூட போனியே.
எப்படி?
ஒருத்தனா கூத்தாத பொருள் அவன் கூட போனியே.
ஆ
எப்படியா? சீ.
பதினாறு வயது தொடங்கலையே.
ஐயோ!
சித்திர ரேகை சித்திர ரேகைக்கு சித்திர ரேகை தர்பார்.
சரி.